அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி, முஸ்னத் இமாம் அஹமது போன்ற ஹதீஸ் நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ பாதி ஸலாத்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தொழுகைக்கு பின்பாக இவ்வாறு சொல்கிறதா நான் கேட்டிருக்கிறேன். என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், தொழுகைக்கு பின்னால் இவ்வாறு பிரார்த்தனை செய்வாங்க, அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபன் யசீரா, யா அல்லாஹ் என்னுடைய கேள்வி கணக்குகளை லேசானதாக நீ ஆக்குவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வதை நான் கேட்டிருக்கிறேன். உடனே நான் ரசூல்லாட்ட கேட்குறேன், யா ரசூலல்லாஹ், கேள்வி கணக்குகளை லேசானதாக ஆக்குனா என்ன, அப்படி என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தை நான் கேட்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நம்மளுடைய பட்டோலைகள் வருகிறது அல்லவா, நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமைகளுடைய அந்த பட்டோலைகள் வரக்கூடிய அந்த நேரத்தில் அதை மேலோட்டமாக பார்த்து சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கடத்தி விடக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்குதுல்ல, பரவாயில்ல போயிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த நிலைகள் இருக்குதுல்ல, இதுதான் ஒரு மனுஷனுக்கு கேட்கப்படக்கூடிய லேசான கேள்விகள். அதே நேரத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ரசூல்லா சொல்கிறாங்க, ஆயிஷா, எந்த ஒரு மனிதனை அல்லாஹு தாலா துருவி துருவி ஆராய ஆரம்பித்து விட்டானோ, எந்த ஒரு மனுஷனை அல்லாஹு தாலா துருவி துருவி ஆராய ஆரம்பித்து விட்டானோ அவன் அழிந்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு பெற்றோர்கள்ட்ட நம்ம குற்றம் செஞ்சுட்டு நிற்கக்கூடிய அந்த நிலையில் யாராவது ஒரு தாயோ அல்லது தந்தை, சரிங்க விடுங்க நம்ம பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி மேல் வாங்கி அந்த குற்றத்துக்குண்டான தண்டனை இல்லாமல் கடத்தி விடுறது ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் ரெண்டு நபர்களுமே சேர்ந்து அந்த குற்றத்துக்குண்டான தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கிறது அல்லவா. இதுதான் இந்த ஹதீஸினுடைய யதார்த்தம். இறைவன் துருவி துருவி ஆராய ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் அதான் அந்த குற்றத்துக்குண்டான தண்டனைகள் பெறாமல் விட மாட்டான், அவன் அழிந்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இறைவனுடைய கருணையை பற்றி அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு ஏற்படக்கூடிய துன்பவியல் சம்பவங்கள், அது கஷ்டமாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், நோய் நொடிகளாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இழப்புகளாக இருக்கலாம். ஏன் எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவன் காலில் குத்தக்கூடிய அந்த முள் உட்பட கற்கள் உட்பட அதனால் ஏற்படக்கூடிய அந்த வலியை தாங்கிக்கிட்டு இருக்கிறான்ல, இதனை கூட இறைவன் அவன் செய்யக்கூடிய அந்த பாவத்திற்குண்டான குற்ற பரிகாரமாக ஆக்கி விடுகிறான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அளவுக்கு இறைவன் கருணையாளன்.